அனைவருக்கும் வணக்கம். ஜெயகாந்தன் சில கவிதைகளையும் திரைப்பாடல்களையும் படைத்துள்ளார். அவரது படைப்பாற்றலின் இன்னொரு பக்கம் அது பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பற்றிய அவரின் கவிதை இது. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும் ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.